Good evening monkeys. ஒரு 2 நாளாக வீடியோ போட தோணலை, பேன் இருந்துச்சு. ஓ, நல்லா தூங்கிட்டேன். ஒரு வாரமாக, 2-3 வாரமாகவே 3 மணிக்கு மேலே தூங்குற மாதிரி ஆகிடுது. காலைல லேட்டாக எழுந்திரிச்சிருவேன். இன்றைக்கி ஏதோ தெரில, பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணுச்சு, சீக்கிரம் தூங்கு உட்காந்துருக்காத. கவுந்துட்டேன். திடீர்னு அம்மா கால் பண்ணி எழுப்பி விட்டாங்க. சரி எழுந்திரிச்சிட்டு சரி வீடியோ தான் போடல போடுவோன்னு. என்ன மணி 12:30 அதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பேச ஒன்றும் இல்லை, ஒரு மந்தமான நாட்கள் தான். சரி புக்கு படிப்போம். ஐயப்ப மாதவன் அப்படின்னு ஒரு கவிஞர், அவரோட கவிதை புக்கு சொல்லில் விழுந்த கணம், அதான் டைட்டில். சொல்லில் விழுந்த கணம். அதில் வந்து கொஞ்சம் கஷ்டமான கவிதை தான், பொறுமையாக படிப்போம். சன்னல் முறித்தவள். தூரமாய் கடற்கரையின் மழையில் நசுங்கி சிவந்த முகத்தில் போனாள். மறைய காத்திருந்தவன் நேற்றைய மெலிந்த உடலுக்குள்ளிருந்து உரக்க கத்தினான். திசையில்லாதவளை காது சதை கிழிய கூவினான். சாகரம் யாருமற்ற நிசப்தத்தில் ஊமை போலிருந்து திடுக்கிட கண்ணாடிச் சுவர் பிளந்து குருதியிலோடினான். ஊடலில் விகாரமுடைய சொற்களில் செத்தவள் அழுது உப்பு படிவமானாள். முன்னிரவில் மாயாலோகத்தை நுகர்ந்து களைத்து முயங்கிய யானைகள் போல. விடியலில் மறுபடி உடல் கொண்டு உடல் குடைந்ததில் நித்திரை பிறழ்ந்து கரை திரும்பிய நாவாயைப் போலிருந்தவள் அதீத வெறுப்பை நங்கூரமாய் எறிந்தாள். புணர்தல் மறுத்த உதடுகள் கிழிபட இரத்தம் ஒழுக நீள் கடற்கரையில் ஓடிச் சென்றவன் நிலமெங்கும் சிதறிய காமத்துளிகளுடன் இச்சையில் முற்றிய காட்டு விலங்கென கடலின் தொண்டையில் ஓலமிட்டான். அவள் செவிகள் கழன்று திரும்பரை. வா. கொஞ்சம் வருஷம் ஆவ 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 கொஞ்சம் அந்த மாதிரி 2-3 முறை படித்து அந்த ஒரு அப்ட்ராக்ட் இமேஜெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு கவிதைகள் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு உலகம் ஃபுல்லாகவே.
ஆனால் தமிழ் ஒரு சூப்பர் மொழி. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் லாங்குவேஜை இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிற மொழி தமிழ்னு சொல்லலாம். அதாவது இப்போது கொடுந்தமிழ், தூய தமிழ்மாங்க. இந்த ராஜா படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைச்சரை என்ன செய்து கொண்டிருக்கிறார் மன்னா யாரெங்கேன்னு தூய தமிழ் பேசுவாங்க. இந்த புலவர் சாதா ஜனங்கள்லாம் கேட்டால் ஐயோ தெரியுமா ராஜா வந்திருக்காரேன்னு காமெடியன்ஸு நாகேஷ் எல்லாம் சாதா தமிழில் பேசுகிற மாதிரி பார்த்துருப்பீங்க பழைய படத்தில். அதுனா அரசவையில் ஒரு தமிழ் பேசுவாங்க, சாதா மக்கள் ஒரு தமிழ் பேசுவாங்கன்னு. ஆனால் க்ரீக்கில் பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் க்ரீக்குன்னு இருக்கும். அதாவது ஒரு லாங்குவேஜ் வந்து ஒன்று தான் இருக்கும். ராஜா காலத்து ஒன்று, நார்மல் ஜனங்க பேசுகிறது ஒன்றுன்னு நிறைய லாங்குவேஜில் இருக்கான்னு தெரில. தமிழில் வந்து அந்த காலத்தில் பேசுகிற மொழியை தான் இன்னும் எழுதிக்கிட்டு இருக்கோம். இப்போ எழுதும்போது இவ்வாறாக அவர் கூறினார் அப்படி தான் இன்னும் புக்கில் வருது. அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு கொச்சை தமிழ் வந்து இன்னும் அந்த இலக்கிய புக்குங்களை வர்றதில்லை. So we are the only culture are maintaining that classical language. இறந்த கல். தூர எறியப்பட்ட ஒரு கல் போன்று அவள் பெயரை எறிந்துவிட்டேன். கல் தடத்தை நீக்குவது என்பது நிறைவேறிவிடவில்லை. ஒரு பள்ளமென பதிந்துவிட்ட அவள் ஞாபகம் சுடர்ந்தபடி மேற்கில் அமிழ்ந்த சூரியனில் என்றோ உடுத்தியிருந்த உடைகளின் வண்ணம். உள் ஊறி கலவரமடையும் உணர்ச்சிகள் தற்காலம் மலைக்குன்றினடியில் அழுந்திய நிலையில் துருத்தும் பழையதை நெருப்பிட முடியவில்லை. அழுந்திய நிலையில் துருத்தும் பழையதை நெருப்பிட முடியவில்லை. அவ்வப்போது பெய்யும் மழையென உட்கிடக்கையில் விழுந்து தழும்புதலிடையே குதிரென ஆகி இன்னும் இத்தனை வயது வரை எவ்வளவுதான் அடைத்துக் கொள்வேன்? எண்ணில் அடங்கா நாட்கள் அவிழ்த்துவிட்ட உருவங்களிடையே நெரிசலாகி வெப்பத்தினிடையே விரிந்து பரந்த உலகில் இரு கால்கள் சிறு மூளை வழி தவிப்புக்குட்பட்டு வழியில் புரளும் மிருகம் போல சுருண்டவராயிருக்கிறேன். தொடர்ந்த இரவுகளைப் போல எத்தனையோ பொழுதுகளுக்கு பிறகும் இறந்த காலத்தை கல் போல எரிந்தும் நீரில் மிதக்கும் புஷ்பமாய் மலர்ந்து விடுகிறது அவள் பெயர் போல. அர்த்தம் புரியுது புரியல, கேட்க நல்லா இருக்கு, அப்படியே கேட்டு தூங்கிடுங்க. மிருகம் மெல்லும் சொற்கள். ஒரு கரம் நீண்டது திடீரென தெருவின் அடியிலிருந்து. மெலிந்த தேகத்தில் தலைக்குப்புற விழுந்திருந்த சிறுமி. காய்ந்த கன்னங்களிடையே வாய் திறந்த அலை பார்த்த பசித்த புலிகள். வாய் திறந்த அலை பாய்ந்த பசித்த புலிகள். சாத உருண்டைகள் காணாது வெறுமையில் உறைந்து இரை தேடும் பிரம்மாண்ட மிருகங்கள் அவளை அவள் உள்ளிருந்து நிலம் நோக்கி சாய்த்தன. சரிந்தவள் உலர்நாவில் அம்மிருகங்கள் மென்ற அவள் சொற்கள். வாய் பிளந்தவளின் விலங்குகளுக்கு உணவளித்து நாள்களாயிற்று போலும்.
வேன்கா கவிதை இருக்குது, பரவாயில்லையா? Nice luck. மஞ்சள் நிற ஓவியன். தெளிக்கப்பட்ட மஞ்சள் கனவினில் மஞ்சளாக இருந்தான் வின்சென்ட் வான்கோ. வண்ணக்கலவை உடுப்பணிந்தவனில் முக்கிய தூரிகை மயிர்கற்றைகளில் மஞ்சள் கலப்பு சூரியன் ஒளிப்பிழம்பு கேன்வாஸ் சதுரத்தில். இடப்பக்க காதறுத்து உதிர உதயத்தில் வான்கோ. ஓவியச் சட்டகம் புடைத்து வெளியேறி பரிசளித்தான் பிசுபிசுத்திருந்த செவியை. ஓவியச் சட்டகம் புடைத்து வெளியேறி பரிசளித்தான் பிசுபிசுத்திருந்த செவியை. தெருவோரக்கடையில் வறியவருடன் தேநீர் அருந்தினான். காதறுத்த நோவின்றி உயிர்த்த தூரிகளாய் வாழ்ந்து திரிந்த வானத்தின் கீழ் ஓடிக்கொண்டிருந்தான் காகித சுருளுடன். விரவும் மஞ்சளில் வான் வண்ணக் கிண்ணியில் வெறிபிடித்த மஞ்சளாய் பிரவிக்க திசையெங்கும் அவன் சிருஷ்டியில் இருந்தான். காற்றிலாடும் சூரியகாந்தி வண்ணம் ஊடுருவிய நெற்பயிர்கள், வயல்கள், மனிதர்கள், பறவைகள் இவற்றினூடே ஓவிய செருக்கில் தாடியிடையே மஞ்சள். கொப்பளித்த சிரிப்பில் இடப்பக்க காதில் ரத்தம். மஞ்சள் துளிகளாய் ஒழுகிய வண்ணம் அந்தி மத்தின் மஞ்சள் கலவைக்குள் மஞ்சளாய் மறைந்து கொண்டிருந்தான். நைஸ் இல்லை? எங்கேயோ வாழ்ந்து செத்து போன ஒரு டச்சு ஓவியனுக்கு உலகம் ஃபுல்லாக யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு நான் பாட்காஸ்ட்டில் பேசுகிறேன், ஒரு ஐயப்ப மாதன் கவிதையில் எழுதுகிறார், ஒரு டாக்குமெண்ட்ரியில் வருது, படமாக வருது, மக்கள் பேசுகிறாங்க. நைஸ். கலை மரணம் இல்லாதது, கலைக்கு மரணமில்லை. கலைஞன் சாகலாம், கலை சாகாது. Nice. The immortality. Art is immortality. Ideas are bullet proof. வெண்மையுள் வெண்மை. விரைவில் அந்த இரவு விடியவிருக்கிறது. பகலிலேயே என் வானில் நீந்தவிருக்கும் நட்சத்திர மீன்கள் அதிவெண்மையுள் அமிழவிருக்கும் அம்புலி. பூச்சியின் விலகாத இறக்கைகளாய் இருந்திருந்தாள். அவளற்ற தனிமைக்குள் அளவற்ற தனிமைக்குள் நெருங்கிய என் காலம். அவளற்ற தனிமைக்குள் அளவற்ற தனிமைக்குள் நெருங்கிய என் காலம். பரந்த நிலமாக உள்ளது தனியின் சுவர். அங்கு பசும் நாற்றுக்கள் காற்றின் மீதேறி வளைந்தாடி அதியற் புதையுணர்வில் விரியும் நொடியிலிருக்கும் மலர்களாய் சிலிர்த்திருக்கும்.
விளைநிலத்தின் பசுமையும் குழைந்த வண்ணங்களில் விந்தை ஆகாயமும் ருது எய்திய பரிதிகளும் கொண்டாட்டத்தில் வீழ்த்தும். கண்ணாடியுள் போலியைக் களைந்து கண்ணாடியாக்கி மாயமாக்கவிருக்கும் என் பிரதிமைகள். கண்ணாடியுள் போலியைக் களைந்து கண்ணாடியாக்கி மாயமாக்கவிருக்கும் என் பிரதிமைகள். நதியின் துளியாய் மிதக்கும் இரைகளொன்றாய் விண்ணின் ஒளி துகளொன்றாய் குழலின் சிற்சிறு ஓசையாய் புலனாக இலையசைக்கும் தென்றலாய் குன்றினுள் ஆழ்ந்த நிசப்தத்தினூடாய் நிசப்தமாய் அவளற்ற அந்த இரவாவிருக்கிறேன். நிசப்தமாய் அவளற்ற அந்த இரவாவிருக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்கலாம், வயிறு வலிக்குது படா. நைஸ். ஐயப்ப மாதவன் ரேண்டமாக இருந்துச்சுடா. கேபி தான் கிஃப்ட் பண்ணான்னு நினைக்கிறேன். ஆஃபீஸில் இருந்துச்சு. சும்மா எடுத்து வச்சா இதை படிக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். நானே இப்போ தான் கவிதை படிக்க ஆரம்பிக்கிறேன். தமிழ் கவிதைகள். பிரமிழு, இவர் நம்ம இவர் ஆத்மானம், ஐயப்ப மாதவன், பிரம்மராஜன், இன்னொருத்தர் பாரு கஷ்டமாக எழுதுவார், விக்ரமாதித்யன் அந்த மாதிரி பேர். இனிமேல் தான் படிக்கணும் நல்லா கவிதைலாம். சரி பார்த்துக்குங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாம் போய் தூங்குங்க. நாளையிலேருந்து வந்துடுறேன். ஓகே, குட் நைட் மங்கீஸ். இது கவிதை இரவு. Good night.